கண்புரை அறுவை சிகிச்சை மூலம் மீண்டும் அழகான கண்ணை பெறுங்கள். நம்ம ஆவடி தீபம் கண் மருத்துவமனையில் ரூபாய் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் இருந்து ஆரம்பம். மேலும் விவரங்களுக்கு இன்றே அழையுங்கள்: ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு.
உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் அமைச்சர் பெரியசாமி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம் கன்னிவாடி பேரூராட்சியில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் பல்வேறு மனுக்களை பெற்றார். மகளிர் உரிமை தொகை, பட்டா, சிட்டா மற்றும் பெயர் மாற்றம், வாரிசு சான்றிதழ் மற்றும் மருத்துவ காப்பீடு, முதியோர் உதவித்தொகை மற்றும் பதினான்கு வகையான மனுக்களை பெற்று உடனுக்குடன் நிவர்த்தி செய்ய அதிகாரிகளுக்கு பரிந்துரைத்தார். இந்நிகழ்வில் திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல் மற்றும் மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர், கன்னிவாடி பேரூராட்சி செயல் அலுவலர், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். VEDHAA news times செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் செல்வம்.